இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்குது. அதுக்கு கீழே எல்லாம் பாருங்க எப்படி நீர் இல்லாம இருக்கும்போது எப்படி இருக்குது. நீரே இல்லாம வத்தி போய் மாடியோ எவ்வளவு பயங்கரமா ஓட்டத்தினுடைய அந்த வேகம் வந்து பாருங்க, எந்த அளவு வேகமா வரும்ன்றதை பாருங்க. நீர் ஓட்டத்தினுடைய அந்த இப்ப பாத்தீங்கன்னா சொன்னா இந்த அமைப்பை பாருங்க, திறந்து விட்டா நல்ல நீர் இன்னும் வேகம். அதாவது குளத்துக்குள்ளதான் ஓட போறோம். குளத்து கிலோமீட்டர் நீளம் என்று சொல்றாங்க. நான் அவ்வளவு கிட்டத்தட்ட 34 எந்த அளவுக்கு வேகமா பாயுது குளம் வந்து இப்ப வத்தி இருந்தது. அதான் நான் உங்களுக்கு காட்டி பாருங்க எவ்வளவு பறந்து இருக்குன்னு பாருங்க. இந்த ஓரளவுக்கு நாங்க குளம் நிறைஞ்சு தண்ணி நிக்கிறத பார்க்க.
சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Iranaimadu குளத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Iranaimadu குளத்தில் வந்து நிறைய அமைப்புகள் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வான்பாயின்ற இந்த பகுதி மட்டும்தான் Iranaimadu குளத்தினுடைய அமைப்புன்னு நினைக்கக்கூடாது. இதுக்கு பின்னுக்கும் பெரிய ஒரு நீளமான பரப்பு ஒன்று இருக்குது. அதாவது மீன் பிடிக்கின்ற பகுதியெல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட 10 கிலோ மைல் தூரத்தில் அளவுக்கு இந்த குளத்தினுடைய நீளமெல்லாம் அமைஞ்சிருக்குது. அதை விட இந்த நீரேந்து பரப்பு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 227 மைல் தூரத்துல எல்லாம் அமைஞ்சிருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. கலிங்கல் பாய்கின்ற பகுதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்டு நில நீர்ப்பாசன பகுதி என்று ஒரு 4-5 அமைப்புகள் இருக்குது. அது எல்லாரும் பெருசாக காட்டியிருக்க மாட்டேனோம். இன்றைக்கு நாங்கள் அந்த அமைப்பைத்தான் பார்க்க போகிறோம். இந்த குளம் வந்து இப்போ வந்து வத்தி இப்போ வான் கதவுகள் எல்லாம் சும்மா தான் இருக்குது. வான் கதவு திறந்து விட்டோன்னே பார்க்கணும், அவ்வளவு பிரமிப்பாக பயமாக இருக்கும். ரெண்டையும் காட்ட போகிறோம். அதாவது இந்த குளத்துல வந்து வான் கதவுகள் இப்போ இருக்கிற நிலையையும் இப்போ தண்ணி இல்லாமல் இருக்கிற நிலையையும் காட்டி, அதே மாதிரி தண்ணி பாயிற அந்த பதிவையும் காட்ட போகிறோம். ரெண்டையும் பார்க்க எல்லா இதுலையும், அதே மாதிரி கலிங்கல் பகுதியிலையும் அப்படி காட்ட போகிறோம், எல்லா இடங்கள்லையும் அப்படி காட்ட போகிறோம். பாருங்க, வித்தியாசமாக இருக்க போது இந்த காணொலியை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னுக்கு மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் வந்து தாங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Iranaimadu குளத்தினுடைய ஒரு பிரதான ஒரு பகுதியை தான் பார்க்குறீங்க. அதாவது வந்து வான் பாய்கின்ற அந்த பகுதியை தான் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட இங்கால வந்து 8 கதவுகள் இருக்குது. அதே மாதிரி அங்கால 8 16 கதவுகள் இருக்குது இந்த வான் பாய்கின்ற பகுதி. இப்போ நான் அடுத்த கட்டம் இந்த பகுதியினூடாக நீர் வந்து பாய்ந்து ஓடுகின்ற போது எவ்வளவு பிரமிப்பாக இருக்குமென்று பாருங்க. அதையும் நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க எப்படி இருக்குமென்று.
இப்ப பாருங்க, இங்கால வந்து 8 கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி அந்த பகுதியிலையும் வந்து 8 கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்குது. ஆனா வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரைவாசி நிலையில தான் திறக்கப்பட்டிருக்குது, முழுமையா திறக்கப்படையில. முழுமையா திறந்தா தண்ணி வந்து இன்னும் வந்து வேகமாக அதனுடைய ஓட்டம் வந்து பயங்கரமா இருக்கும் பார்க்க. இந்த 16 கதவுகளும் அரைவாசி நிலையில தான் திறந்து வைக்கப்பட்ட நிலையில தான் இப்ப தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இப்ப நாங்க அடுத்தடுத்த பகுதிகளை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்ப பாருங்க இவ்வளவு வேகமா வந்து நீர் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இப்ப பாருங்க எப்படி காஞ்சு போயிருக்குண்டு இந்த இரணைமடு குளம் வந்து. இப்ப 10ஆம் மாதம் போய் கொண்டிருக்குது. இப்ப வந்து மழை பெய்கிற காலம் இந்த நேரங்கள் எல்லாம். ஆனா மழையே காண இல்லை. இந்த முறை பின் மழையோ தெரியல. பாலத்துக்கு கீழே எல்லாம் பாருங்க எப்படி நிலம் காஞ்சு போயிருக்குன்ற, ஒரு கொஞ்சம் தண்ணி கூட இல்லை பாருங்களேன். இரணைமடு குளத்தை இப்படி பார்க்கும்போதே உண்மையாலுமே கவலையா இருக்குது.
விவசாயத்துக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் ஒரு பெரும் பங்காற்றுகின்ற ஒரு குளமாக இந்த இரணைமடுகுளம் காணப்படுகிறது. இப்போ தண்ணி இல்லாமல் இவ்வளவு காஞ்சி போயிருக்குன்னு பாருங்க. அதே நேரத்தில் இந்த பாலத்துக்கு கீழே தண்ணி ஓடும்போது எப்படி இருக்குமன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்போ ஒரு நோமல் நிலையெல்லாம் இந்த தண்ணி போய் கொண்டிருக்கு. இன்னும் முழுமையான கதவுகள் திறக்கப்படையில. அப்படி இருந்தும் எவ்வளோ வேகமாக ஓடுதுன்னு பாருங்க. இப்படி நாங்கள் ஒவ்வொரு அமைப்புகளாக பார்த்து கொண்டு போக போகிறோம். அதாவது வந்து நீர் இல்லாமல் இருக்கும்போது எப்படி இருக்குது, நீர் ஓடுகின்ற போது அதனுடைய தன்மை எப்படி இருக்கின்றதை நான் இந்த பதிவில் இன்றைக்கு ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதே மாதிரி இந்த குளத்தையும் ஃபுல்லாக நான் உங்களுக்கு போட்டில் போய் சுற்றி காட்ட போகிறேன். பொறுமையாக பார்த்து கொண்டு வாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டோம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த பாலத்தில் இருந்து இந்த குளத்தை பார்ப்போம். இப்போ அந்த குளத்தினுடைய அமைப்பை இந்த பாலத்தில் இருந்து நாங்கள் பார்ப்போம். பாருங்க, பாலத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, தண்ணி இல்லாமல் இப்படி அனாதையாக கிடக்குதுன்னு பாருங்க. அந்த குளம் நீரே இல்லாமல் வத்தி போய் கிடக்குது. ஆனால் இப்போ வந்து பாருங்க, நான் நீர் பாய்ந்து ஓடி வருகின்ற பொழுது காட்டுறேன். இந்த பாலத்துல இருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. அம்மாடியோ எவ்வளவு பயங்கரமா இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். நீரினுடைய வேக ஓட்டத்தை பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பிரமிப்பா இருக்குண்டு. அதே மாதிரி இந்த வான் கதவுகளூடாக பாய்ந்து ஓடுகின்ற இந்த நீரானது பாருங்க, இந்த பெரிய ஒரு அகண்ட இந்த பகுதியினூடாகத்தான் பாஞ்சி அங்கால வாய்க்கால்களூடாக போய் சில இடங்கள்ல வெள்ளப்பெருக்கம் ஏற்படுது. சில இடங்கள்ல அப்படியே வேற வேற சிறு சிறு குளங்களோட வந்து அந்த நீர் வந்து சங்கமிக்குது. இந்த நீரானது இப்படியே போய் அப்படியே போய் சிறு சிறு குளங்கள்ல போய் சங்கமிச்சு அப்படியே எஞ்சுகின்ற மிகுதி நீரானது அப்படியே போய் கடலோட வந்து அது சங்கமிக்குது. ஆனால் இப்போ நீர் இல்லாமல் இருக்கும்பொழுது எப்படி இருக்குன்னு பாருங்களேன், இவ்வளவு அமைதியாக உறங்கி கொண்டிருக்குது பாருங்க இரணைமடுகுளம். இப்படியே நாங்கள் இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். இந்த நீரானது ஓடி 3 கலிங்கல் தொகுதியினூடாக பாய்ந்து ஓடுது. அந்த கலிங்கல் தொகுதியை வந்து நீர் இல்லாம பார்க்கும்போது எப்படி இருக்கு, நீர் பாய்ந்து ஓடி வருகின்ற போது எப்படி இருக்குன்றதை நாங்கள் போய் பார்க்கலாம் வாங்க. அடுத்த கட்டம் நாங்கள் அதை தான் பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கலிங்கல் பகுதியிலாம் நிற்கிறோம். இந்த கலிங்கல் பகுதியில இருந்து அங்கே பார்க்கும்போது இரணைமடு குளத்தினுடைய அந்த நடை பாலம் வந்து தெரியுது பாருங்க. இதுதான் அந்த கலிங்கல் பகுதி. இந்த கலிங்கல் பகுதி வந்து பாருங்க, இப்போ நீர் இல்லாமல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே வந்து நீரோட்டம் அதிவேகமாக ஓடும் போது அதோட அமைப்பை பாருங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நீர் ஓட்டத்தினுடைய அந்த வேகம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் வந்து இது வந்து 16 கதவுகளுமே வந்து அரைவாசி நிலையில வந்து திறந்து விடப்பட்ட நிலையில் எடுக்கப்பட்ட காணொளி தான். இதை விட இன்னும் வேகமாக நீரோட்டம் இருக்கும். பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இங்கால வந்து நிறைய பேர் மீன் பிடிச்சு கொண்டும் இருக்கிறோம். நீர் பாய்ந்து ஓடுகின்ற போது மீன் பிடிச்சு கொண்டும் இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்களா இப்போ தற்சமயம் நீர் இல்லாத போது இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ 10ஆம் மாதம் போய் கொண்டிருக்குது. மழை வந்து கொஞ்சம் பின் மழையாக தான் இருக்கும் போல இருக்கு. கண்டிப்பாக வந்து வான் கதவுகள் திறக்கப்படும் போது நான் உங்களுக்கு வந்து இந்த இரணைமடு குளத்தினுடைய அந்த அழகை காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் இருக்குது, காய்ந்து போய் இருக்குது. அடுத்த கட்டம் இரணைமடு குளத்தில் 3 கலிங்கல் தொகுதி இருக்குது. இப்போ நீங்கள் முதலாவது ஒரு கலிங்கல் தொகுதி தான் பார்த்துருக்குறீங்க. இந்த 3 கலிங்கல் தொகுதியையுமே நான் உங்களுக்கு சேர்த்து காட்ட போகிறேன். 3 கலிங்கல் தொகுதியிலையும் தண்ணீர் வந்து அங்கேருந்து வரும்போது எந்த அளவு வேகமாக வரும்ன்றதை காட்ட போகிறேன். ஆனால் இப்போ வந்து பாருங்க, இந்த 3 கலிங்கல் தொகுதியையும் வந்து நீர் இல்லாத போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இப்படித்தான் இருக்குது தற்சமயம். நீர் இல்லாத போது எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த 3 கலிங்கல் தொகுதியிலையும் வந்து நீர் பாய்ந்து ஓடி வருகின்ற அந்த அழகை நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன் பாருங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. பாருங்க நீர் ஓட்டத்தினுடைய அந்த வேகத்தை வந்து பாருங்க. முக்கியமாக வந்து இந்த காணொளி வந்து நான் எடுத்தது வந்து முதல் ஒரு தடவை நான் இந்த பதிவு எடுத்து வச்சிருந்தேன். நான் இரணைமடு குளத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்ட அந்த நேரத்தில் நான் எடுத்த காணொளி தான் வச்சிருக்கிறேன். ஆனால் முழுமையான கதவுகள் திறக்கப்படாமல் அரைவாசி நிலையில திறந்த அந்த காணொளி தான் நான் எடுத்து வச்சிருந்தேன். அதுவே பாருங்க எந்த அளவு வேகமாக தண்ணி வருதுன்னு சொல்லி. ஏன் இந்த 3 கலிங்கல் தொகுதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக வந்து வேகமாக அடித்து வரப்படுகின்ற நீர் வந்து இந்த ஒவ்வொரு கலிங்கல் தொகுதியிலையும் வந்து விழுந்து விழுந்து வரும்போது அதனுடைய வேகம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த வேகத்தை கட்டுப்படுத்தி நீரை வந்து அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே அந்த வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் குளங்கள்ல கூடுதலாக வந்து இந்த கலிங்கல் தொகுதி 1 2 3ன்னு சொல்லி வைப்பாங்க. ஒரே வேகத்தில் வந்துன்னு சொன்னால் அது குடிமனை எல்லாம் பூந்து குடிமனை எல்லாம் அழிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகவே இந்த வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான் இந்த 3 கலிங்கல் தொகுதியுமே வந்து இரணைமடு குளத்துல வந்து அமைச்சிருக்காங்க. பாருங்க, நீர் வரும்போது இந்த அளவு வேகமாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். இந்த விழுந்து விழுந்து ஓடும்போது அதனுடைய வேகம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்றது வந்து பாருங்க, இப்ப பாருங்க கலிங்கல் தொகுதி எப்படி காய்ந்து போயிருக்குன்னு சொல்லி பாருங்களேன். <laughs> ஆச்சரியம்தான் என்ன, நீர் இருக்கின்ற நேரம் எப்படி இருக்கு, இல்லாத நேரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சரி, இப்ப நாங்கள் அடுத்த பகுதியை பார்க்க போறோம். அதாவது மேட்டு நில பயிர்ச்சகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மேட்டு நிலத்துக்குரிய நீரை வந்து வழங்குறது, அதாவது குறிப்பாக ராமநாதபுரம், வட்டக்கச்சி, சில குறிப்பான பிரதேசங்கள், கிராமங்களுக்கு வந்து நீரை வந்து பம்பிகள், நீர் பம்பி மூலமாக இறைச்சித்தான் பிரிதொரு வாய்க்கால்களின் ஊடாக அனுப்புகிறாங்க அந்த பகுதிகளுக்கு. அந்த பகுதிகளுக்கு வாய்க்கால்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இஞ்சால வர மாதிரி பதிவான தாழ்வு பகுதி கிடையாது. அங்கால வந்து கொஞ்சம் உயரமண்டதால மேட்டு நிலம் அப்படின்றதால அங்கால வந்து பம்பிகள், நீர் பம்பிகள் மூலமாக தான் தண்ணி இறைக்கிறாங்க. இப்போ அந்த பம்பியை பாருங்க, இதான் அந்த பம்பி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 நீர் பம்பிகள் இருக்குது. இந்த 6 நீர் பம்பிகளின் ஊடாக நீர் இறைச்சி தான் அங்கால உள்ள கிராமங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அமைப்பை பாருங்க. இந்த 6 நீர் பம்பிகள் ஊடாக இந்த குழிக்குள்ள நீரானது வந்து விழுந்து இப்படியே இந்த வாய்க்கால்களின் ஊடாக அப்படியே வந்து மேட்டு நிலங்களுக்கான நீர் வந்து வழங்கப்படுகிறது. இந்த வாய்க்கால்களின் ஊடாகத்தான் அந்த மேட்டு நிலங்களுக்கான நீர் வந்து வழங்கப்படுது. சரி, இப்போ வந்து நீர் வந்து இந்த பம்பிகளின் ஊடாக பாய்ந்து வருகின்ற பொழுது பாருங்க எந்த அளவுக்கு அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க. எவ்வளவு வேகமா எவ்வளவு ஃபோர்ஸா அந்த நீர் வந்து வருதுன்னு பாருங்க. பாருங்க, இதுல இருந்து பார்க்க தெரியும் அந்த 6 நீர் பம்பிகளும் வந்து இப்போ இதுல போற இந்த பெரிய வாய்க்கால்கள்ல இருந்து தான் நீர் வந்து எடுக்கப்படுது. மோட்டார் மூலமாக இந்த வாய்க்கால்ல இருந்து இந்த பம்பிக்கு வந்து நீர் எடுக்கப்பட்டு இங்கால வந்து மேட்டு நில பயிற்சிக்கான நீர் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பம்பிகள் நீர் வருகின்ற போது பாருங்க அந்த பம்பிகளினுடைய அமைப்பு இப்படித்தான் இருக்கும். நல்ல ஃபோர்ஸாக வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 பம்பிகள்லாம் திறந்துருக்குறாங்க. 6 பம்பிகளையும் திறந்து விட்டால் நல்ல நீர் இன்னும் வேகமாக வரும். இது இப்படியே இந்த வாய்க்கால்களின் ஊடாக இப்படியே இங்கால மேட்டு நில பயிற்சிக்கான வட்டக்கச்சி, திருவையாறு, அங்கால சில இடங்கள் இருக்குது கிராமங்கள். அந்த கிராமங்களுக்கு வந்து நீர் வந்து வழங்கப்படுகிறது. அதாவது மோட்டார்கள் மூலமாக இயக்கப்பட்டு இந்த நீர் பம்பிகளின் ஊடாக இந்த நீர் வந்து வழங்கப்படுகிறது. அப்படியே இந்த வாய்க்கால் ஊடாக அப்படியே கிராமங்களுக்கு போகுது. இப்படி நிறைய அமைப்புகள் வந்து இருக்குது பாருங்க. இப்போ நீர் இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த நிலையில தான் இருக்குது இந்த அமைப்பு. இப்படி இரணைமடு குளத்துல வந்து எக்கச்சக்கமான அமைப்புகள் இருக்குது. எல்லாரும் அந்த அமைப்புகளை வந்து காட்ட மாட்டினோம். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா அமைப்பையும் இன்றைக்கு நான் காட்டுறேன். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரை வந்து பூட்டுறது, பூட்டி கூட்டி குறைக்கிற ஒரு பகுதியாக காணப்படுது. ஒரு ஸ்டேரிங் மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அதை வந்து சுற்றி சுற்றி நீரை வந்து பூட்டுறது, பூட்டி கூட்டுறது குறைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இதில் இருக்குது. இப்போ அடுத்த கட்டம் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்து முக்கியமாக வந்து மீன் பிடிக்கின்ற பகுதி. அதாவது வந்து இரணைமடு குளத்தினுடைய முக்கியமான ஒரு பகுதி வந்து அதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினச்சி கொண்டிருக்கணும் இந்த வான் பாய்கின்ற பகுதி இந்த கலிங்கல் பகுதிகளோட வந்து இரணைமடு குளம் முடிஞ்சிட்டேன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாது. இரணைமடு குளத்தில் மீன் பிடிக்கின்ற பகுதி வந்து அதான் வந்து பெருங்கடல் மாதிரி இருக்கும். நாங்கள் அதில் வந்து போட்டில் எல்லாம் போய் உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறோம். அடுத்த கட்டம் வந்து அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற இந்த பகுதி வந்து இரணைமடு குளத்துல வந்து மீன் பிடிக்கின்ற பகுதிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்க வந்து அந்த இரணைமடு குளத்தோட பார்த்துட்டு அந்த வான்பாயிர பார்த்துட்டு திரும்பி இருப்பீங்க. ஆனா இதுதான் வந்து இரணைமடு குளத்தினுடைய பிரதானமான ஒரு பகுதியா இருக்கு, மீன் பிடிக்கின்ற பகுதி. அதுதான் உள்ளுக்குள்ள போய் நாங்க பார்க்க போறோம்.
குளம் வந்து நியாயமா வத்தி போயிட்டு தொங்கலுக்கு போயிட்டு பாருங்க. இல்லாட்டி இப்போ நாங்கள் போகிற பகுதியெல்லாம் தண்ணி நிற்கும். ஆனால் இப்போ வத்தி நல்லா தொங்கலுக்கு இறங்கி போயிட்டு குளம் பாருங்க. இதெல்லாம் இந்த இடமெல்லாம் சரியான தண்ணி நிற்கும். இப்போ மாறி மழை காலங்களில் நான் போகின்ற இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான தண்ணி நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் அந்த இரணைமடு குளத்தினுடைய மீன் பிடிக்கின்ற பகுதி. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால நாங்கள் வந்த பகுதியெல்லாம் வந்து சரியான தண்ணி நிற்கும். அந்த மழை நேரங்களில் சரியாக தண்ணி நிற்கும். இப்போ வந்து வத்தி இங்கால பக்கம் போயிட்டு தண்ணி நியாயமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன கொண்டிருக்கிறீங்க, அது வான்பாயிர பகுதி அந்த கலிங்கல் பகுதியோட இரணைமடுகுளம் வந்து முடிஞ்சுதுண்டு. ஆனால் இரணைமடு குளம்ன்றது வந்து இங்கால தான் ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியும், கனகராயன் ஆற்றுல இருந்து இந்த குளத்துக்கு தண்ணி வந்து தான் இங்கால பாஞ்சு போகுது, வான் பகுதியின் ஊடாக பாய்ந்து போகுது.
இலங்கையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு நீர்த்தேக்கம் உண்மையாலுமே இந்த இரணைமடுகுளம் பாருங்க. நீர் இல்லாம எந்த அளவுக்கு தண்ணி வந்து உள்வாங்கப்பட்டு வற்றி போய் காணப்படுதுன்னு பாருங்க. இப்போ நாங்கள் இந்த நீர் இல்லாமல் இருக்கிற இந்த இரணைமடு குளத்தை வந்து ஒரு தடவை நாங்கள் வந்து மோட்டார் சைக்கிளில் உங்களுக்கு நான் சுற்றி காட்ட போகிறேன். அதாவது குளத்துக்குள்ளே தான் ஓட போகிறேன், குளத்துக்குள்ளாலேயே ஓடி போக போகிறேன். நீர் வற்றி இருக்கிறதால எங்களுக்கு ஓடி சுற்றி காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. சுற்றி பார்ப்போம் நாங்கள் முதல். அதை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீர் இருக்கும் பொழுது இந்த குளம் வந்து எவ்வளவு பிரமிப்பாக இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நீரோட நான் காணொலி வச்சிருக்கிறேன், அந்த காணொலியை மேலே இணைச்சி நான் உங்களுக்கு அதையும் நான் காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் வந்து மோட்டார் சைக்கிளில் ஒருக்கா ஒரு ரவுண்ட் ஒன்று போய் வரலாம் வாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரணைமடு குளத்தோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 கிலோமீட்டர் நீளம் என்று சொல்கிறாங்க. நான் அவ்வளோத்தையும் சுற்றி காட்ட இயலாது, இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் மோட்டார் சைக்கிளை கொண்டே நான் வந்து சுற்றி காட்டுறேன். தண்ணி வந்து வற்றி இருக்கிறதால மோட்டார் சைக்கிளில் நாங்கள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் போகின்ற இந்த பகுதியெல்லாம் குளம் தண்ணி நிற்கின்ற பகுதி தான். 10 12 அடி 15 அடி தண்ணி நிற்கக்கூடிய பகுதியின் கூட தான் போய் கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு சந்தர்ப்பம் ஒன்று உங்களுக்கு கிடைச்சிருக்கு இன்றைக்கு இரணைமடு குளத்தை சுற்றி பார்க்கறதுக்கு. தண்ணி இல்லாத நேரமும் தண்ணி இருக்கின்ற பொழுதும் நான் உங்களுக்கு அதை நான் காட்டி கொண்டிருக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு அது பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்போ இந்த நான் போகின்ற இந்த பகுதியெல்லாம் நான் வந்து தண்ணி இருக்கும்போது நான் வந்து போட்டில் வந்திருக்கிறேன். அந்த காணொலி நான் வச்சிருக்கிறேன், உங்களுக்கு அதை நான் நினைக்க போகிறேன். நான் போட்டில் வரும்போது மிக பிரமிப்பாக இருந்தது, உண்மையாலுமே அவ்வளோ ஆழமாக இருந்தது இந்த பகுதியெல்லாம். நான் மோட்டர் சைக்கிளில் போகும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னடாப்பா இப்படி தண்ணி இப்படி காஞ்சி போய் கிடக்கே இந்த இடமெல்லாம் வந்து ஆச்சரியமாக இருந்தது, கவலையாக இருந்தது. அதாவது வந்து விவசாயத்துக்கு நீர் இல்லாமல் பெரிய ஒரு பிரச்சனை தானே, எந்த அளவுக்கு வற்றி இருக்குன்னு பாருங்கள். அதே நேரத்தில் தண்ணி ஓவராக நிறைஞ்சி வழிஞ்சு ஓடும் பொழுதும் ஆபத்தான ஒரு விஷயம்தான். அது கிராமங்களுக்கு போய் அது கிராமங்களை அழிக்கிறதும் ஆபத்தான விஷயம்தான். அளவுக்கு மீறினா அது ஆபத்து தான். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கால வந்து இடக்கை பக்கம் பாருங்க, நிறைய காடுகள் இருக்குது. இந்த காடெல்லாம் மேவி தண்ணி வரும் மாரி காலங்களில். பெரிய காடு இது. ஒரு இரணைமடு குளம்ன்றது ஒரு பெருங்காடு உண்டு. சுற்றி காடுகள்லாம் அந்த காட்டுக்குள்ளே ஒரு இருக்கின்ற ஒரு குளமாகத்தான் இது அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் இரணைமடு குளத்தினுடைய வான் பாய்கின்ற அந்த பகுதியை நோக்கித்தான் மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டிருக்கிறோம். இரணைமடு குளத்தினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகிறது. அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கிலோமீட்டர் அகலம். அதே மாதிரி இந்த குளத்தினுடைய அதிகபட்ச ஆழம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 34 அடி ஆழம் கொண்டதாக காணப்படுகிறது. இந்த குளத்தினுடைய நீரேந்து பரப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 227 சதுர மைல்கள் கொண்டதாக காணப்படுகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் ஓடி வருகின்ற அந்த நீரேந்து பரப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து 227 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் அணைக்கட்டினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகிறது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளத்தின் மூலமாக கிட்டத்தட்ட கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள 20,000 ஏக்கர் வயல்களுக்கு வந்து நீர் வந்து வழங்கப்படுகிறது. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் குளத்தில் இருந்து அந்த வான் பாய்கின்ற அந்த பகுதிக்கு வந்துட்டோம். குளத்துல இருந்து பார்க்கும்போது தெரியும் பாருங்க, நாங்கள் முதல் பார்த்த அந்த பகுதி தான் இது. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக வந்து தண்ணி வந்து மேவி நிற்கும். அதாவது வந்து இந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட 34 அடி ஆழத்தில் வந்து தண்ணி நிற்கும். அதை மேவி தண்ணி வந்து மேல் நோக்கி வரும்போது இந்த வான் கதவுகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திறந்து விட்டுருவாங்க. திறந்து விட்டோன்னு அதில் இருந்து வர அந்த நீரினுடைய வேகம் இருக்கல்லோ, இப்போ பார்க்கும்போது ரொம்ப கொடூரமாக அவ்வளோ ஒரு இதாக இருக்கும், உண்மையாலுமே பயமாக இருக்கும். பாருங்க, நான் இப்போ அந்த பகுதியை உங்களுக்கு இணைச்சி விடுறேன் பாருங்க. இதான் அந்த நீர் இப்போ திறந்து விட்டோன்னு பாய்கின்ற இப்படித்தான் பாஞ்சு ஓடும் அது. பாருங்க எந்த அளவுக்கு வேகமாக பாயுதுன்னு பாருங்களேன். இதுல எல்லாம் மாட்டுப்பட்டா சரி கதைங்க, உண்மையாலுமே கொண்டே கடலோட கொண்டே வீசிட்டு தான் அடுத்த வேலை பார்க்க போறோம். எவ்வளவு வேகமாக போகுதுன்னு பாருங்களேன். ஆனால் அப்படிப்பட்ட இந்த குளம் இப்போ பாருங்க, உண்மையாலுமே நான் நிற்கிற இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 34 அடி ஆழத்துல தண்ணி நிற்கும் நான் நிற்கிற இந்த இடம். ஆனால் நான் இப்போ அசால்ட்டாக நின்று நான் வந்து காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறேன் இந்த இடத்துல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் உள்ள போதும் நீர் இல்லாத போதும் இந்த இரணைமடு குளத்தை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஒன்று கிடைச்சிருக்கு. அதனால் வந்து எல்லாருமே வந்து காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் இல்லாமல் இப்போ நான் குளத்தை சுற்றி காட்டிட்டேன். இப்போ வந்து நான் போட்டில் போகிறதெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் மோட்டார் சைக்கிளில் வந்த இடமெல்லாம் வந்து நீர் மேவி இருக்கும் பொழுது எப்படி இருந்தது இருக்கும் அப்படின்ற விவரங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரி வாங்க.
இப்போ பாருங்க, நான் வந்து போட்டில் போய் கொண்டிருக்கிற இந்த பகுதியெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து மோட்டார் சைக்கிளில் போய் சுற்றி காட்டின அந்த பகுதியெல்லாம். இப்போ பாருங்க, இந்த இடங்கள் எல்லாம் எவ்வளவு தண்ணி நிற்கிதுன்னு பாருங்க. அதாவது வந்து அந்த தொங்கல்ல தெரிகிற அந்த காடோட தண்ணி நிற்கிது பாருங்க. நான் இந்த காணொலி எடுத்த நேரம் வந்து ஒரு அளவான தண்ணி நின்ற பகுதியெல்லாம் இதெல்லாம். ஆனால் இன்னும் அந்த காட்டை தாண்டி தண்ணி அங்கே குடிமனை வரைக்கும் போகும். ஆனால் நான் இதை எடுத்த நேரம் ஓரளவு தண்ணி நிற்கிது பாருங்க. ஃபுல்லாக வந்து அந்த காட்டு மட்டத்தோடு அந்த காடு மட்டத்தோடு அப்படியே தண்ணி நிற்கிது பாருங்க. இதில் இருந்து சரியாக ஒரு 150 மீட்டர் தூரத்தில் வந்து நான் முதல் எடுத்த அந்த காணொளி வந்து நீர் வந்து உள்வாங்கி இருந்தது. ஆனால் இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நீர் நிற்கிதுன்னு சொல்லி பாருங்க. இதுதான் அந்த தொழில் செய்கிற இடம். அந்த போட் மூலமாக அவர்கள் வந்து வளைச்சு கொண்டு போகிற அந்த போட், வளைச்சு கொண்டு போகிற அந்த போட் மூலமாக இங்குள்ள தொழிலாளர்கள் மீன் பிடி தொழில் செய்கிற அந்த இடம் வந்து இதுதான். இந்த கரையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டர்கிட்ட குளம் வந்து இப்போ வத்தி இருந்தது. அதான் நான் உங்களுக்கு காட்டினேன் பாருங்க. இப்போ வந்து இவ்வளவு நீர் இப்போ இருக்குன்னு பாருங்க. குளத்துல வலையெல்லாம் விட்டுருக்காங்க பாருங்க, மீனவர்கள் வலையெல்லாம் விட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் இந்த போட்டில் வந்து இந்த குளம் முழுக்க ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி காட்டி அப்படியே அந்த வான் பாய்கின்ற அந்த பகுதியையும் நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்ட போகிறேன். பாருங்க எவ்வளவு பறந்து இருக்குன்னு பாருங்க. இந்த குளமை பார்க்கும்போதே உண்மையாக பிரமிப்பாக இருக்குங்க உண்மையாலுமே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அந்த வான் கதவுகளை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கோம். குளத்தினுடைய வான் பாய்கின்ற அந்த இடத்தை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடம் நான் பலனா காட்டும்போது எந்த அளவுக்கு நீர் வற்றி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து இப்போ பாருங்க, நீர் வந்து உங்களுக்கு பார்க்க தெரியும். சுற்றி வர இருக்கிற அந்த காடோடு அந்த காட்டு மட்டத்தோடு சுற்றி வந்து தண்ணி நிற்கிது பாருங்க. எங்கேயுமே நீர் வந்து வற்றின மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு குளம் வந்து நிறைஞ்சி தண்ணி நிற்கிது பாருங்க. இப்போ நாங்கள் அந்த வான் கதவு, இதான் அந்த வான் கதவு, அந்த வான் கதவை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. இப்போ எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்களேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளம் வந்து நிறைய இல்லை. மொத்த கொள்ளளவு 34 அடி என்று சொன்னால் அந்த அளவு இன்னும் நிறைஞ்சு நிற்கல. வான் கதவுகளும் திறக்கப்பட இல்லை. நான் இது முதல் எடுத்து வச்ச காணொளி. ஆனாலும் பாருங்க, ஓரளவுக்கு நாங்கள் குளம் நிறைஞ்சு தண்ணி நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தண்ணி இல்லாமல் இருந்த நேரம் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. மீண்டும் ஒருக்கா நான் அந்த காணொலியை இணைச்சு விட்றேன், பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. இப்போ பாருங்க, இந்த பகுதியை நீர் இல்லாமல் இருக்கல எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை வந்து பெய்கிறது வந்து எங்களுக்கு எவ்வளவு அத்தியாவசியமானதுன்றதை பார்க்கும்போது தெரியும். இப்படி குளங்கள் வத்தி இருந்தால் இப்படி விவசாயம் செய்கிறது, ஆடு மாடுகள் இப்படி தண்ணி குடிக்கும் என்ன பார்க்கும்போதே பாருங்க எவ்வளோ கவலையாக இருக்குண்டு. ஆனால் இப்போ பாருங்க, வான் பகுதியை வந்து எப்படி தண்ணியோடு நிற்கிதுன்னு பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. ஆனால் இந்த மாதம் மழை வந்து பின்மழை தான். 10ஆம் மாதமும் 15ஆம் தேதிக்கு மேலே போய் கொண்டிருக்குது. மழையை காணையில் மழை வரணும், குளம் நிறையணும், விவசாயம் செழிக்கணும், மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். மறக்காமல் நீங்கள் வந்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யணும். நாங்கள் வந்து உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கணும். நன்றி, வணக்கம்.